மகாபெரிவாசரணம். நல்லவங்களுக்கு பக்கத்துல எப்பவுமே கடவுள் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மகாபாரதம் நமக்கு தெரியாம ஒரு விஷயம் அதுல கிடையாதுங்க. அதுல கிருஷ்ணர் எப்பவுமே பாண்டவர்களோடவே இருப்பார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த கதைகளை சொல்லும் பொழுது குழந்தைங்க என்ன தெரியுமா கேட்பாங்க, என் பாட்டி அப்பெல்லாம் அவங்க கூட கிருஷ்ணர் கூடவே இருந்தாரு, இப்பெல்லாம் ஏன் பாட்டி நம்ம கூடவே இல்லைன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்ப அதுக்கு அழகா ஒரு பதில் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்பவும் நல்லவங்களுக்கு பின்னாடி கடவுள் வந்துகிட்டே தான் இருக்காரு. நம்ம எங்க போனாலும் நம்ம பின்னாடி வந்து அவர் தான் நம்மளை பத்திரமா பாத்துக்கிறாரு அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு அந்த விஷயத்த சொன்னா அவங்களுக்கு புரியும். ஏன் அப்படின்னா நிறைய நேரங்கள் நம்ம சொல்லுவோம், என்னமோ தெரியல, ஏதோ ஒரு மயிரிழையில நான் அதுல தப்பிச்சுட்டேன், எப்படியோ கடவுள் என்னை காப்பாத்திட்டார். நிறைய நேரங்கள்ல நம்ம இந்த வசனத்தை வந்து அடிக்கடி நம்ம சொல்றோங்க. நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அப்பெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்துறோம். அதுக்கு அழகா சொல்லணும்னா ஒரு சின்ன கதைங்க. எப்பவுமே நேர்மையா நல்ல நெறியோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் வாழ்ந்தாரு. அவர் வந்து ஒரு அவரோட காலம் முடிஞ்சு போச்சு. சரியா? இப்ப இவர் எங்க போறாரு? சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. சொர்க்கத்துக்கு போனவொடனே அங்க கடவுள் ரொம்ப உபச்சாரம் பண்ணாராம். ரொம்ப சந்தோஷமா, உங்க அன்பும் ஆசீர்வாதம் எப்பவும் எனக்கு வேணும்னு சொன்னோடனே, என் ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு உண்டு, ஏன்னா நீ ரொம்ப உண்மையா நேர்மையா வாழ்ந்திருக்க, அதனால உலகத்துல நீ வாழ்ந்துட்டு இருந்தப்பெல்லாம் உனக்கு பின்னாடியே தான் நான் நடந்து வந்துட்டு இருந்தேன், நீ பார்க்கலையா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட உடனே அவருக்கு அப்படியே மனசுருகி கடவுள் கால விழுந்து வணங்கினார். அப்ப கடவுள் காமிச்சாராம், அங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கடந்த கால வாழ்க்கையை காமிக்கிறாரு. இவர் கவனிச்சு பாக்குறாரு. அதை முன்னாடி தெரியுது இல்லையா, அதெல்லாம் உன்னோட காலடிகள், உனக்கு பின்னாடி தெரியுது இல்லையா, அதெல்லாம் என்னோட காலடிகள், நான் உன் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்தேன், உனக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா அந்த நல்ல விஷயங்கள் உன்னை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, எப்பவும் என் பின்னாடியே உங்க பின்னாடியே என்ன வரவழைச்சது, எனக்கும் உன்னை வந்து பாதுகாப்பா என்னை வச்சிருந்த அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அப்ப இத்தனை நாள் நான் இப்படி நல்லா இருந்திருக்கேன்னா உன்னுடைய திருவருள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்னென்னமோ சொல்லி கடவுள்கிட்ட அப்படியே சொல்லி சொல்லி கண்ணுல அப்படியே தண்ணி மாலை மாலையா வருது. இது பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இப்ப வந்து காலடியை பாக்குறாரு, பார்த்து பார்த்து சந்தோஷப்படுறாரு. பார்த்துட்டே வந்துட்டு ஒரு இடத்துல பார்த்தா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு காலடி மட்டுமே தான் இருக்கு, இன்னொரு ஆள் வர்ற மாதிரியே தெரியல. அதாவது ஒருத்தர் மட்டும்தான் நடந்து போயிட்டு இருக்காரு, பின்னாடி வந்த காலடி இல்லை போல இருக்கே. அப்ப இதுக்கு பின்னாடி நமக்கு கடவுள் வரலையா, நம்மளுக்கு பின்னாடி கடவுள் வரலையா, நம்ம மட்டும்தான் நடந்துட்டு போயிருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மனசு ஏதோ பண்ணுது. ஏன்னா எப்பவுமே கடவுள் நம்ம துணையா இருப்பாருன்னு நம்ம நினைச்சோம்னா அப்ப இதுக்கு பின்னாடி நம்ம வரல அப்படின்னா அப்ப நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, ஏன்னா அதெல்லாம் அந்த நேரத்துல நான் ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனே, அப்ப அவர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்படுறாரு. அப்ப இவர் முகத்தை பார்த்துட்டு ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்குன்னு கடவுள் கேக்குறாரு. இல்ல வாழ்நாள் பூரா எங்க பின்னாடி வந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க, காப்பாத்திருக்கீங்கன்னு சொன்னீங்க, ஆனா நான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட சமயத்துல பாத்தீங்கன்னா என்னை தனியா விட்டுட்டீங்களே, அதை நினைச்சாதான் வருத்தமா இருக்குன்னு சொன்னாராம். அதை சொல்றியா? ஓ, அந்த ஒரே காலடிகள் பார்த்துட்டு உன்னை பின்னாடி வந்த காலடிகள் காணோம்னு நினைக்கிறியா?
அங்க தனியா தெரியுறது உன் காலடிகள் நான் நினைச்சேன், அது என்னோட காலடிகள் அப்படின்னு சொல்றாராம். அது எப்படி அப்படின்னு சொன்னோன்னா, அப்ப என்னோட காலடிகள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒன்றும் கிடையாது, நீ கஷ்டப்பட்ட சமயத்துல ஒன்னை நான் என் தோலை தூக்கிட்டு நடந்தேன், அப்படி நடந்த என்னோட காலடிகள் அது அப்படின்னு சொன்னாராம். அதை புரிஞ்ச உடனே அவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அது போலத்தான் நமக்கு கஷ்டங்கள் அப்படின்னு வரும் பொழுது அந்த சமயத்துல நம்ம எப்பவுமே நல்ல எண்ணங்களோடு இருக்கிறதுனால கடவுள் என்ன பண்றாரு, நம்மளை தூக்கி தான் வச்சுக்கிறாராம். அதை உணர்வது நம்மளோட கையில தான் இருக்கு. அப்போ குழந்தைங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, எப்பவுமே நம்ம கூட கடவுள் இருக்காரு. மகாபாரதத்துல மட்டும் கிடையாது, எப்பொழுதும் அது போல் தான் இருக்காங்க. அதனால நீ எப்பவுமே தப்பு பண்ணாம நல்ல வழியில போய்கிட்டே இருந்தா கடவுளும் உன் கூட வந்துட்டு இருப்பாரு, உனக்கு எப்பவும் பாதுகாப்பா இருப்பாரு. நம்ம சொல்லி வளர்க்கலாம். மகாபெரியவாச்சன்.